Om Sai Ram. அடியேன் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுறேன். இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போறோம். முக்கியமான இடம். எந்த இடம்னா, அப்பாவும் அம்மாவும் இல்லாதவங்களுக்கு கஷ்டம் தெரியும் இல்லையா? இருக்கும்போது அந்த கஷ்டம் தெரியாது. அநேக மனிதர்கள் தங்களுடைய தாயையும் தந்தையும் ரொம்ப நாள், ரொம்ப வயதான பிறகு கூட பெற்றிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுறாங்க. அவங்களோட 60 வயசுக்கு மேல கூட அப்பாவையும் அம்மாவையும் பழகக்கூடிய, அவங்களோட இருந்து வாழக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை பெற்றிருக்கிறாங்க. இப்ப பாருங்க, அடியனுக்கு அம்மாவும் அப்பாவும் இல்லை. அவங்க இருந்த பொழுது அவங்களுக்கு கிட்டத்தட்ட அப்பாவுக்கு 87 வயசு, அம்மாவுக்கு 85 வயசு. அந்த அளவுக்கு அவங்க இருந்தாங்க, நம்மளோட வாழ்ந்தாங்க. இருந்தாலும் அதுக்கு பிறகு கூட அவங்க இல்லாததை நம்ம ஒரு பெரிய வெறுமையா நினைக்கிறோம். அம்மாவும் அப்பாவும் இல்லாததை மிகப்பெரிய வெறுமையா நினைக்கிறோம். அந்த மாதிரி பாசம் செலுத்துறதுக்கு, நேசம் செலுத்துறதுக்கு யாருமே இல்லை, யாருமே இல்லை. உண்மை அதுதான். அம்மாவும் அப்பாவும் இது சாயப்பாவை தான் நான் அம்மாவாகவும் அப்பாவாகவும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அம்மாவும் நீயேதான், அப்பாவும் நீயேதான், அம்மாவும் நீயேதான், அப்பாவும் நீயேதான், அகிலமும் நீயேதான், ஆவோ நீ சாயிதான், அகிலமும் நீயேதான், ஆவோ நீ சாயிதான், ஆவோ நீ சாயிதான், ஓ ஓ அம்மாவும் நீயேதான் அப்படின்னு ஒரு பாட்டு அப்பாவுக்காக, சாயப்பாவுக்காக எழுதுவேன், பாடுவேன். அந்த மாதிரி இல்லாத பொழுதுதான் அதனுடைய அருமை தெரியும். ஆஹா, நம்ம இழந்துட்டுமே, நமக்கு இந்த பாசம், இந்த பற்று இனிமே நமக்கு நம்ம மேல காமிக்கிறதுக்கு யார் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் மனசாட்சி நமக்கே குத்தும். பரவாயில்ல, நம்ம இருந்த பொழுது ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அம்மா கூடயும் அப்பா கூடயும் அன்பா இருந்தோம், அந்த திருப்தி இருக்குது. இருந்தாலும் இப்ப இல்லைங்கிறதுனால வருத்தம் இருக்குது. ஆஹா, சாயப்பா நமக்கு கொடுத்துருக்கிறார், நிறைய பிள்ளைங்களை கொடுத்துருக்கிறார். பெற்றால் தான் பிள்ளையா, நம்மளை இத்தனை இத்தனை ஆயிரம் பேர் அப்பான்னு கூப்பிடுறாங்க. நம்ம நம்ம அப்பான்னு கூப்பிடுறதுக்கு, நம்ம அம்மான்னு கூப்பிடுறதுக்கு ஆள் கிடைக்காதா அப்படின்னு நம்ம தேடும்போது கிடைச்சாங்க ஒரு அம்மா. ஒரு அம்மா இல்லை, ரெண்டு அம்மா. ஒண்ணு 93 வயசு ராஜலட்சுமி அப்படின்னு ஒரு அம்மா. இன்னொருத்தவங்க சரஸ்வதினு ஒரு 80 வயசுல ஒரு அம்மா இந்த போறாங்க பாருங்க, சமையல் பண்றாங்க. இந்த அம்மா பேரு ராஜலக்ஷ்மி. ராஜலக்ஷ்மி அவங்க நடப்பாங்க, அவங்க துணி துவைப்பாங்க, சமையல் பண்ணுவாங்க, எல்லா வேலைகளையும் அவங்க பண்ணுவாங்க. வயசு 93 வயசு. சில பேரெல்லாம் இப்பெல்லாம் பார்க்கும்பொழுது 20 வயசுலயே கேடு தட்டி போகுது, 50 வயசுல எல்லாமே முடிஞ்சு போகுது. அந்த மாதிரி இருக்கும்பொழுது 93 வயசுல அவங்க இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. இன்னும் நல்லா இருக்கணும், 103 வயசு கூட இருக்கணும் நல்லா. அவங்கள வாழணும், அவங்க வாழணும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அந்த குடும்பத்துக்கு நல்லா இருக்கணும். அங்க பாருங்க, எல்லா வேலையும் அவங்க தான் செய்யறாங்க, அழகா செய்யறாங்க. ஏன்? நல்ல மனசு, நல்ல மனசு, நல்ல உணவு, நல்ல பழக்க வழக்கம், இதெல்லாம் கடைபிடிச்சதுனால்தான் அவங்களுக்கு அது கைகூடி வந்திருக்குது. இன்னும் இன்னும் நிறைய ஆண்டுகள் வாழ்ந்து நிறைய சேவைகள் செஞ்சு நிறைய அந்த குடும்பத்திற்கு வழிகாட்டியா இருந்து அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். ஏன்னா சாயப்பாவுடைய ஒரு மூத்த குழந்தை அப்படின்னு தான் அவங்கள சொல்லணும். சாயப்பாவோட மூத்த குழந்தை அப்படின்னு தான் அவங்கள சொல்லணும். அவங்களுக்கு நம்ம இன்னைக்கு பாத பூஜை செய்ய போறோம். அவங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம மூத்த சகோதரி இன்னொருத்தவங்க இருக்காங்க இல்லையா, நம்மளோட நிறைய பழகி நம்மளோட சந்தோஷமா சாய் சேவையில ஈடுபட்டிருக்கிற நம்முடைய மூத்த சகோதரி சரஸ்வதி, அவங்களுக்கும் கூட இன்னைக்கு பாத பூஜை செஞ்சு அம்மா இல்லை அப்படிங்கிற ஒரு குறைய நாம எல்லோரும் தீர்த்துக்க போறோம். அடியன் மட்டுமல்ல, நான் செய்யக்கூடிய இந்த பாத பூஜையினுடைய பலன் உங்களுக்கும் பரிபூரணமா கிடைக்கணும். யாருக்கெல்லாம் அம்மா இல்லையோ, யாரெல்லாம் அம்மாவை இதுவரையும் பார்க்கவே இல்லையோ, அவங்களுக்கெல்லாம் இந்த அம்மாக்களை பார்த்த உடனே ஒரு கர்ணன் வந்து தன்னுடைய தாயை பார்த்த உடனே எப்படி பாசம், அந்த பாசம் பொங்கி வந்ததோ அதே மாதிரி உங்களுக்கும் அந்த மாதிரி வரும், கண்டிப்பா வரும். ஏன்னா அம்மாவுடைய பாசம் கிடைக்கலன்னா இந்த உலகத்துல எதையோ இழந்துட்டோம், எதையோ நம்ம இழந்துட்டோம், வாழ்க்கையில என்னத்தையோ ஒன்றத்தை இழந்துட்டோம் அப்படின்னு தான் நமக்கு தோணும்.
அந்த வெறுமை உங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடாது.
Om Sai Ram, ஜெய் சாய்ராம்.
Om Sai Ram.
நம்ம சாய் சொந்தங்கள்லாம் தெரியும். நம்ம சகோதரி, மூத்த சகோதரி சச்சுமா. சச்சுமான்னா உலக பிரசித்தி. அவங்க நல்லா பேசுவாங்க நிறைய. அவங்க ஒரு டாக்டர், அவங்க ஹோமியோபதி டாக்டர். நிறைய பேசுவாங்க, நிறைய செய்வாங்க, நிறைய அனுபவசாலி. அவங்களுடைய சகோதரி இங்கே இருக்கிறாங்க. நீங்கள் வாங்க. அவங்களுடைய சகோதரி இங்கே இருக்காங்க. என்ன பேர்?
சாவித்ரி.
சாவித்ரி. சரஸ்வதி சாவித்ரி அவங்களுடைய இளைய சகோதரி அவங்க. இந்த அம்மா வந்து சாவித்ரி அம்மாவுடைய மாமியார். அம்மா உங்க பேரு?
ராஜலட்சுமி.
ராஜலட்சுமி.
அதுக்கு மேலே தொண்டை வர மாட்டேங்கிறது.
தொண்டர் ராஜலட்சுமி.
ராஜலட்சுமி.
நீங்க பிறந்த ஊர் எங்கம்மா?
மாயவரம்.
மாயவரம். மாயவரத்தில் பிறந்தீங்க. மாயவரத்தில் பிறந்தீங்க.
மாயவரம் ஆயிரத்தி விட்டு ரொம்ப வருஷம் ஆகிடுத்து வந்து
வந்துச்சு. ஓகே, பரவாயில்ல.
பிறந்து
உங்களுக்கு கல்யாணம் எப்போ ஆச்சு?
18 வயசு வரையும் இருந்தாங்க.
அங்கே 18 வயசு இருக்கீங்க.
ஆமாம்.
திருமணம் எப்போ ஆச்சு?
ஆ
கல்யாணம் எப்போ ஆச்சு?
கல்யாணமா 48,
21 வயசு.
1948.
48வது வருஷம் கல்யாணம் ஆச்சு.
ம்.
அது வரைக்கும் அங்கே இருந்தேன்.
ஆ, சென்னைக்கு வந்துட்டீங்க.
அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டேன் அந்த பக்கம்.
வீட்டுக்கார் பேர்?
வெங்கட்ராமன்.
வெங்கட்ராமன். வெங்கட்ராம ஐயர்.
ஆமாம் ஆமாம், வெங்கட்ராம ஐயர்.
வெங்கட்ராம ஐயர். சரி, அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருங்க?
யாரு?
வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
அவர் ஒரு இடத்துல உருப்படியாக வேலை செய்யாமல் இருந்தார். அவ்வளோதான். பெயிண்ட் கம்பெனியில் இருந்தார்.
அவர் பேர், ஐயா பேர்?
இவன் பேர் சந்திரசேகரன், அவன் பேர் வைத்தியநாதன்.
ஆ, வைத்தியநாதன். இன்னொரு சின்ன பிள்ளை இருக்கிறார்.
அவனுக்கு 2 பையன் இருக்குது, இவனுக்கு 2 பொண்ணு.
பொண்ணு, ரெண்டு பொண்ணு, ரெண்டு பையன்.
2 பொண்ணும் கல்யாணம் பண்ணிட்டான்.
பையனுக்கு, பேரனுக்கு
இன்னைக்கு ஆளை
பேரன் 2க்கும் கல்யாணம் ஆகலை இன்னும்.
கல்யாணம் ஆகலை. சரி, இப்போ நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்னா,
அது
உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு கல்யாணத்துக்கு போதா எப்போ?
இல்லை, இப்போ
இப்போ வயசு என்ன?
இப்போ வயசு 93.
என்னது
93.
கேட்கல?
93.
93? வாழ்க. ஆமாம் சார். நல்லா நடக்கிறீங்களா? நல்லா நடக்கிறீங்களா?
ஓ நடக்கிறேன், நான் கம்பை வச்சு நடக்கிறேன்.
வீட்டில் யார் சமையல்?
ஆ
சமையல் யார் பண்ணுறாங்க?
எது?
வீட்டில் சமையல் யார் பண்ணுறாங்க?
நீங்கள் சமையல் நான் பண்ணுறேன்னு பண்ணிடுறேன்.
நீங்கள் தான் பண்ணுறீங்க.
சமையல் கொஞ்சம் சாப்பாடு எனக்கு இப்போ குறைஞ்சி போச்சு, சமையல் கொஞ்சம்.
நல்லா பண்ணுவீங்களா சமையல்? நீங்கள் மற்றவங்க நீங்கள் பண்ணுறதா மற்றவங்க சாப்பிட்றா?
ஆமாம்,
நான் இன்னைக்கு ஆமாம் மருமக பண்ணா இதை பண்ணுவேன். தினம் காலையில் பண்ணிடுவேன்.
காலையில் பண்ணிட்டீங்க.
நைட்டு போக மாட்டேன் வேலைக்கு.
நைட்டு நீங்கள் பண்ண மாட்டீங்க. சரி, என்ன உணவு சாப்பிட்றீங்க? உங்கள் பழக்க வழக்கம் என்ன உணவு?
காலையில் 11 மணிக்கு சாப்பாடு சாப்பிடுவேன்.
11 மணிக்கு சாப்பாடு.
ஆமாம். நைட்டு 7 மணிக்கு டீ, 7:30 மணிக்கு டிஃபன் சாப்பிடுவேன்.
மத்தியானம் கிடையாது.
அப்புறம் நடுவாந்திரத்தில் காஃபி தான், வேறு ஒன்றும் கிடையாது.
ம் ம் மற்றபடி நல்லா இருக்கிறீங்க, உடம்பு நல்லா இருக்கு.
உடம்பு நல்லா இருக்கு.
இதெல்லாம் தான் மூச்சு வாங்கிறது, கொஞ்சம் ரொம்ப மூச்சு வாங்கிறது.
நடந்தாலா பேசினாலா மூச்சு வாங்குது?
நாலடி நடந்தால் மூச்சு வாங்கிறது, ஒரு வேலை பண்ணால் மூச்சு வாங்கிறது, கொஞ்ச நேரம் உட்காந்தா சரியாக
ம் ம்.
அது கூட இப்பதான்.
சரி சரி.
அந்த மாதிரி மூச்சு வாங்கிறது. கோவில்லாம் நிறைய பார்ப்பேனே, அந்த சேனல்லாம் பார்ப்பேன் நான்.
கோவில் பார்ப்பீங்க, பக்தி சேனல்லாம் பார்ப்பீங்க.
மத்தியானத்தில் சாயந்தரத்தில் வர்றது பார்ப்பேன், காலையில் பார்ப்பேன், நிறையா பார்ப்பேன், நிறையா பார்ப்பேன்.
ம். அந்த பூஜை இதெல்லாம் பண்ணுறது கோவில்கள்லாம் பார்ப்பீங்க. இப்போ நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா?
ம்
உங்களுக்கு பூஜை, உங்களுக்கு வந்து பாத பூஜை பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
எங்களெல்லாம்
உங்கள் சாய்பாபா கோவிலே நீங்கள் வந்துக்கிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் கோவிலில் அழைச்சின்னு போன்னு சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு பார்க்கறதுக்கு வரணும்னு.
வாங்க, கண்டிப்பாக வாங்க.
அதான்
உங்களுக்கு வந்து பாத பூஜை பண்ணிட்டு உங்ககிட்ட பிளஸ்ஸிங்ஸ் வாங்கிறதுக்காக வந்திருக்கேன். உங்களுக்கு மட்டும் இல்லை,
எனக்கு இந்த உங்கள் இது இந்த ஒரு புண்ணியத்தில் எனக்கு இந்த கால் வலி குறைஞ்சா பரவாயில்ல.
நான் ஹீல் பண்ணித்தரேன்.
உங்கள் கால் வலி குறையும்,
நான் வந்து நிறைய பேருக்கு ஹீல் பண்ணுறேன். சாயப்பா வந்து பண்ணுவார், அவர் பேரை சொல்லி நான் ஹீல் பண்ணுறேன். அம்மா நீங்கள் நல்லா இருப்பீங்க, நல்லா இந்த கால் சரியாயிட்டு நல்லா நடப்பீங்க, நல்லா நடப்பீங்க, நல்லா நடந்து இன்னும் நிறைய நாள் 103 வயசு, இப்போ 93?
கால் வலி இருந்தால் போதும். ஓட வேண்டாம் வேண்டாம், வீட்டுக்குள்ளே வலி இல்லாமல் நடந்தால் போதும், அவ்வளோதான்.
சரி, ஓட சொல்லலை, நான் நடப்பீங்கன்னு சொல்கிறேன். நான் ஓடுவீங்கலாம் சொல்லலையா? ஓடுறதுக்கு ஆசை இருக்கா உங்களுக்கு?
சின்ன வயசில் ஓடியாச்சு, இப்பெல்லாம் முடியுமா?
அம்மா வந்து சாய்ராம், அம்மா 70-75 வயசுலயே சாயங்காலம் 5 கிலோமீட்டர் நடப்பா.
ஆ ஆ ஆ. சாயங்காலம் 5 மணிக்கு 70.
சின்ன வயசில் காவேரியிலாம் போய் ஒரு மணி நேரம் குளிச்சுட்டு வருவேன் ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே.
ம் ம்.
அதெல்லாம் அப்போ அந்த வயசு.
லூதியானால நாங்க இருக்கிறத காத்தால ஐயப்பன் கோயில் அங்க நடந்துட்டு வருவாங்க. சாயங்காலம் சிவன் கோயில், அது நிச்சயமா 3-4 கிலோமீட்டர் தினமும் போயிட்டு வருவாங்க. அதெல்லாம் பண்ணதுல தான் இந்த வயசுல இப்படி நடக்கிறாங்க.
நான் நடப்பாங்க. ஆமாம், இன்னும் நடப்பீங்க. நான் வந்து உங்களுக்கு ஹீல் பண்ணுறேன், ப்ளஸ் வந்து பூஜை, அதாவது பாத பூஜை பண்ணுறேன். எங்களை எல்லாரும், எனக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற சின்ன பிள்ளைங்க யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள எல்லாம் நீங்கள் பிளஸ் பண்ணுங்க, நிறைய ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
தரமாட்டில் பார்த்தீங்களா? அங்கே ஒரு ஃபோட்டோ மாட்டியிருக்கேன் படுக்கையில், சாய்பாபா ஷீரடி பாபா படம் இருக்குது.
என்ன என்ன போட்டோம்? ம் ம்.
அது படுத்துக்கிட்டு தான் நான் படுத்துக்கிறேன் சின்ன ராத்திரி.
பாபா கீழே
நான் வச்சுருக்கேன் கட்டில் மேலே.
அவர் தான் உங்களை ஆரோக்கியம் கொடுக்குறாரு, என்ன கொடுப்பாரு. நீங்கள் எல்லாரும் எங்களை எல்லாரும் பிளஸ் பண்ணுங்க.
நான் பாபாவை தான் நம்பின்னு இருக்கேன். நான் பாபாவால் தான் நடந்துன்னு இருக்கேன் இப்போவே, இல்லைன்னா நடக்க மாட்டேன்.
ம் ம். சரி, இந்த காலையும் சரி பண்ணுவார், இன்னும் நல்லா வச்சுப்பாரு.
பாபாவால் தான் நடந்துருக்கேன்.
நம்ம பூஜை பண்ணலாம். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தகப்பனுடைய தோளுல என்னை தூக்கிக்கிட்டு போனாரு, விழாவில்
அந்த அம்மன் கொடையில என்னை தூக்கிக்கிட்டு போகும்பொழுது நான் சாமியை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் தோள் மேல என்னை தூக்கி வச்சு சாமியை எனக்கு காண்பிச்சாரு. அப்ப நான் சாமியை பார்த்தேன். அப்ப நான் சாமியை பார்த்தேன், நல்லா தெரிஞ்சுது. எங்க அப்பாவால அது நல்லா தெரிஞ்சுது. அவர் இருந்ததுனால நான் நல்லா பார்த்தேன். இப்ப அவர் இல்லை, இப்ப அவர் என் கூட இல்லை. இப்ப தெரியுது, இப்ப எனக்கு தெரியுது, நான் சாமி மேல இருந்துதான் சாமியை பார்த்திருக்கிறேன். சாமி மேல இருந்துகிட்டு தான் சாமியை பார்த்திருக்கிறேன். என் சாமி, என் சாமி அப்பா, என் சாமி அம்மா, இந்த ரெண்டு பேரும் இல்லைன்னா எங்க சாமி நான் பிறந்திருப்பேன், எங்க சாமி நான் பேசியிருப்பேன், எங்க சாமி நான் வந்திருப்பேன். நான் எங்கேயோ இருக்கும் பொழுது, இந்த அண்டத்துல ஏதோ ஒரு ஆத்மாவா நான் இருந்த பொழுது, நான் இந்த உலகத்தை தேடி இந்த உலகத்துல நான் இருக்கணும், பிறக்கணும், புல்லாகி பூவாகி புழுவாகி பூடாகி பல் மிருகமாகி அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஆகி இதுவாகி வந்திருக்கிறனே. இதுவாகி வந்திருக்கிற பொழுது எத்தனை எத்தனை தாய்மார்களிலே நான், எத்தனை தாய்மார்களுடைய வயிற்றிலே பிறந்து இங்கு நான் வந்திருக்கிறேன். இன்னும் எத்தனை தாய்மார்களுக்கு நான் பிறக்கப் போகிறேன். இந்த பிறப்பை அறுப்பதற்கு நான் புண்ணியம் செய்ய வேண்டாமா? புண்ணியம் செய்ய வேண்டாமா? என் பாவ மூட்டைகளை எல்லாம் கரைக்க வேண்டாமா? அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? அம்மாக்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த மாதிரி சாமியின் மேல இருந்துதான் சாமியை பார்த்திருக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைச்சோம் இல்லையா? அதே மாதிரி அப்பா இல்லாதவங்களுக்கெல்லாம் கஷ்டம் தெரியும், அம்மா இல்லாதவங்களுக்கு கஷ்டம் தெரியும். நமக்கெல்லாம் இருந்தப்ப அதனுடைய மரியாதை தெரியல. கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் என் கூட பேச மாட்டியா? எப்படி இருக்கிற? எப்ப நீ வந்த? சாப்பிட்டியா? நல்லா இருக்கிறியா அப்படின்னு கேட்கறதுக்கு நமக்கு யார் இருக்காங்க? அம்மாவை விட்டா, அப்பாவை விட்டா நமக்கு யார் இருக்கிறாங்க? கொஞ்சம் சீக்கிரமா வரக்கூடாதப்பா அப்படின்னு கேட்கறதுக்கு, உரிமையோட கேட்கறதுக்கு, கண்டிப்பா கேட்கறதுக்கு நமக்கு யார் இருக்காங்க? இப்போ யார் இருக்காங்க? ஒரு வெறுமை வாழ்க்கையில, வெறுமை, யாருமே இல்லாத மாதிரி.
தாய்க்கு பின் தாரம், தாரமும் கூட நம்மள மாதிரி நம்ம கூட வயசாகி போயிட்டு நம்ம கூட இருக்கும் பொழுது, ஆஹா நம்ம இந்த நேரத்துல இப்படி இருக்கிறோமே, இந்த மாதிரி தானே நம்ம அப்பா அம்மா இருந்திருந்திருப்பாங்க. நம்ம அப்ப அவங்கள கொஞ்ச நேரம் கூட அவங்களோட உட்கார்ந்து பேசலையே, கொஞ்ச நேரம் கூட அவங்களோட உட்கார்ந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்கலையே, அவங்க காலை பிடிச்சு விடலையே, அவங்களுக்கான வசதிகளை நம்ம செஞ்சு கொடுக்கலையே அப்படின்னு நினைக்கிறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் டெடிகேட் பண்ணி தான் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். இதை நீங்களே செய்யற மாதிரி, நீங்களே இந்த பாத பூஜைய பக்கத்துல இருந்து கை தொட்டு அவங்க பாதம் தொட்டு நீங்களே செஞ்ச மாதிரி அனுபவிங்க. இது ஒரு கற்பனை தான், இருந்தாலும் பெற்றால்தான் பிள்ளையா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பெறாமலே நமக்கு பல பிள்ளைகள் இருக்கிறாங்க இப்போ. ஆனா அம்மா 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 அம்மாவை நம்ம எங்க போய் கண்டுபிடிக்கிறது? இதோ கண்டுபிடிச்சிட்டேன், இதோ கண்டுபிடிச்சிட்டேன். இவங்களும் நமக்கு அம்மா தான், இவங்களும் நமக்கு அம்மா தான், இவங்களும் அந்த மாதிரி தியாகம் பண்ணவங்க தான், இவங்களும் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவங்க தான். பிள்ளைகளை நல்லா வளர்த்து பெரிய ஆளாக்கி நல்லா பார்க்கணும், நல்லா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க, எத்தனை வேதனைப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க கால்களுக்கு நாம பாத பூஜை பண்றது நம்ம அப்பாவுக்கு மட்டுமல்ல, நம்ம அப்பா அம்மாவுக்கு மட்டுமல்ல, இந்த இறைவனுக்கே பண்ண மாதிரி, இந்த இறைவனுக்கே பண்ணின மாதிரி அந்த பாத பூஜை. அதுதான் உண்மை. நீங்களும் இதுல கலந்துக்கிறீங்க. பார்க்கிற ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த தாய்களை, இந்த தாய்மார்களை பூஜை செய்யுங்க. மனதார சங்கல்பம் பண்ணிக்கங்க. அம்மா அம்மா என்னையும் வாழ்த்துங்க, நானும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நீங்களே என்னுடைய அம்மாவா நீங்க வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பாத பூஜையை நீங்களும் பண்ணுங்க. ஆத்மார்த்தமா பண்ணுங்க, மானசீகமா பண்ணுங்க. பண்ணி உங்களுடைய பாவங்கள், சாபங்கள், தோஷங்கள் எது இருந்தாலும் அவங்க கைதூக்கி வாழ்த்தும் பொழுது அதெல்லாம் பறந்து ஓடி போயிடும், பறந்து ஓடி போயிடும். இதை பாருங்க, இதை பாருங்க, அவங்க மகளே அவங்களுக்கு பாத பூஜை பண்றாங்க. அவங்களோட மகள் தான் சாவித்திரி அம்மா பண்றாங்க, ராஜலட்சுமி அம்மாவுக்கு பண்றாங்க. சச்சு அம்மா அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாமளும் தான் பார்க்கிறோம். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? கல்யாணத்து அன்னைக்கு தான் கிடைக்கும்.
அது கூட இப்பெல்லாம் சீர்திருத்த கல்யாணம்னு சொல்லிட்டு பண்றது இல்லை. இப்ப நமக்கு கிடைச்சிருக்குது அந்த வாய்ப்பு. யாரோட அம்மாவா இருந்தாங்க, அவங்க அம்மா தானேங்க, அம்மாவா ஆனவங்க தானேங்க, அவங்களுக்கும் மனசு இருக்கும் தானேங்க, அவங்களுக்கும் கஷ்ட நஷ்டம் இருந்திருக்கும் இல்லையா? அதுக்காக தான் அவங்களுக்கு மரியாதை. அவங்களும் நம்ம அம்மா தான், அவங்களும் இந்த உலகத்துல அம்மா தான், அம்மா தான். இப்ப வேணா பாட்டியா இருக்கலாம், அவங்க அம்மா இருந்துதான் அதுக்கு பிறகுதான் இந்த ஸ்தானத்துக்கு வந்தாங்க. அவங்கள நம்ம மரியாதை கொடுக்கறது, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது இந்த உலகத்துக்கே கடவுளுக்கே மரியாதை செஞ்ச மாதிரி, கடவுளுக்கே மரியாதை செஞ்ச மாதிரி. இதோ ஒவ்வொரு மலரும் அவங்க பாதத்துல படும் பொழுது நம்ம கண்ணீர் துளிகள், நம்ம கண்ணீர் துளிகள் அந்த பாதத்துல படும். நம்ம பாவம் கரையும், கரைக்கப்படும். இந்த தாய்மார்களை மதிக்கணும். உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு தாயும் தியாகம் பண்ணவதான், ஒவ்வொரு தாயும் தியாகம் பண்ணவதான், கண்டிப்பா தியாகம் பண்ணவதான். இல்ல இல்ல, உலகத்துல நேரடியா கடவுளை அனுப்ப முடியாதுங்கிறதுனால ஊர்ல ஒவ்வொரு வீட்டுக்கும் கடவுளை தாய் மூலமா அனுப்பிச்சிருக்கான். ஒரு தாய் வயித்துல 1,00,000 பேர் பிறக்க முடியாது. ஆகையினால கடவுள் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு தாய கடவுள் மூலமா, கடவுள் ரூபமா அனுப்பிச்சிருக்கிறார். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. நாம எல்லாம் இந்த மாதிரி பாக்கியம் பார்க்கறதுக்கு கொடுத்து வைக்கணும், கொடுத்து வைக்கணும். உண்மை. இதை பாருங்க, இதுக்காகவே நான் பூ வாங்க போனேன். இவங்களுக்கு தட்டும் வாங்கிட்டு வந்தேன். அந்த தாம்பாள தட்டு பெருசா வேணும்னு சொல்லிட்டு தட்டையும் வாங்கிட்டு போனேன். புஷ்பம் வாங்குறதுக்கு நான் போனேன் கடைக்கு. நம்ம பாபாவுக்காக புஷ்பம் வாங்குவேன் இல்லையா, தொடர்ச்சியா அந்த கடைக்கு தான் போனேன். அந்த கடையில நான் இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி பாத பூஜை பண்ண போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. 2000 ரூபாய் பூவை, அந்த உதிரி பூ, 2 மாலை எல்லாத்தையும் 2000 ரூபாய் பெருமானம் உள்ள அந்த புஷ்பத்தை ஒரு மூட்டை நிறைய வெறும் 300 ரூபாய் கொடுத்தாரு. வெறும் 300 ரூபாய் கொடுத்தாரு. அது பாருங்க, நம்ம மனசெல்லாம் நிறைஞ்சிருக்குது. நம்மளை வாழ்த்துறாங்க. நம்ம இதயமெல்லாம் நிறைஞ்சிருக்குது. நம்ம அம்மா நம்மளை வாழ்த்துறாங்க, நம்ம அம்மா நம்மளை வாழ்த்துறாங்க, நம்ம அம்மாவே நேரா கடவுளா வந்து நம்மளை வாழ்த்துறாங்க, வாழ்த்துறாங்க. உங்களையும் வாழ்த்துறாங்க. நீங்களும் நமஸ்காரம் பண்ணிக்கிறீங்க. நீங்களும் அவங்க காலில் விழுந்து பரிபூரணமா ஆசீர்வாதம் வாங்கிக்கிறீங்க. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். லோகோ சமஸ்தோ சுகினோ பவந்து. எல்லாரும் நல்லா இருக்கணும்.
Om Sai Ram. வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் நிறைய சந்திப்போம். ஜெய் சாய்ராம்.
லோகோ சமஸ்து சுகினோ பவந்து. எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சாய்ராம். என்னுடைய பேர் சாவித்ரி. என்னுடைய அம்மா இவங்களோட தான் நான் எப்பவும் ஃபுல்லாகவே கல்யாணம் ஆனதுலேருந்து நான் இவங்களோட தான் இருக்கேன். இவங்க தான் எனக்கு அம்மா மாதிரி எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. இவ்வளோ நாள் நான் வேலைக்கு போய் வேலை செய்கிறேன்னா அது இவங்களால தான். ஏன்னா வீடை வந்து அப்படி பொறுப்பாக பார்த்துன்றதுனால என்னால் செய்ய முடிஞ்சுது. அதே மாதிரி இப்போவும் என்னை நல்லா அதே மாதிரி பார்த்துக்கிறாங்க, பொண்ணு மாதிரி. இன்னைக்கு நடந்திருக்கிறதே ஒரு சாயியோட பிளெஸ்ஸிங் தான். ஒன்றுமே தெரியாமல் திடீர்னு வந்து இது மாதிரி பண்ணது சாயியே வந்து அம்மாவுக்கு வந்து பாத பூஜை பண்ணின மாதிரி இருந்தது. அதுதான் எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப நெகிழ்வான ஒரு நிமிடமாக இருந்தது. இவங்க என்னோட அக்கா. அவங்களும் எனக்கு வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அம்மா மாதிரி தான்.
அப்பா அம்மா
அவங்க ஹஸ்பண்ட் அவங்கெல்லாம் எனக்கு அம்மா அப்பா மாதிரி. கல்யாணம் ஆன புதுசில் பெங்களூர்ல போய் நான் செட்டில் ஆனப்போ எனக்கு வந்து உதவியாக இருந்து அம்மா அப்பா மாதிரி இருந்து செஞ்சவாங்க தான். அதனால இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பாத பூஜை பண்ணது ரொம்ப ரொம்ப புண்ணியமாக நினச்சிக்கிறேன் நான்.
பாபா கோயில் வச்சிருக்கீங்க, ஒரு மட்டும் உறுதி இல்லாமல் இருக்கும். கண்ணை முடியுங்களா? கண்ண முடியுங்க. ஓம் சர்வாங் பிரம்மஞ்சகத், ஓம் சர்வாங் பிரம்மஞ்சகத், ஓம் சர்வாங் பிரம்மஞ்சகத். பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை. இந்த பிள்ளை வயதான பிள்ளையாக இருந்தாலும் சிறு பிள்ளையைப் போல உன்னுடைய பாதங்களிலே தவழ்ந்து விளையாடி வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற பிள்ளை. இந்த பிள்ளைக்கு 90 வயதை கடந்து அநேக தியாகங்களை செய்து அநேக கடமைகளை முடித்து நல்லபடியாக வாழ்ந்து மற்றவர்களை வாழ்த்தி இந்த பிள்ளையும் வாழ்ந்து மகிழ்ச்சியாக இருக்க இந்த பிள்ளைக்கு ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், மகிழ்ச்சி, பாதுகாப்பு எல்லாம் தேவைப்படுகிறது. இந்த பிள்ளையினால் கால்களால் நடக்க இன்னும் உறுதி தேவைப்படுகிறது. இன்னும் நல்லபடியாக நடந்து இந்த குடும்பத்திலே இந்த பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக இருந்து ஆரோக்கியமாக இருந்து அன்பாக இருந்து உயர்வான நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து எல்லோரையும் வாழ்த்தி, பிள்ளைகள் எல்லோரையும் வாழ்த்தி, மக்கள் எல்லோரையும் வாழ்த்தி, மக்கள் எல்லாம் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று இந்த பிள்ளை வாழ்த்தி வாழ்வாங்கு வாழ 100 ஆண்டு கடந்து 105 ஆண்டு கடந்து நிறைய நிறைய சேவைகளை செய்து சாய் சச்சரித்திரத்தை படித்து இந்த பிள்ளை சாயப்பாவோடு வாழ்ந்து இருக்கிற வரை ஆரோக்கியமாக இருந்து அப்பா உங்களோடு இருக்க பிரார்த்தனை செய்கிறேன். இந்த குடும்பம், இந்த குலம் தழைத்து செழித்து இந்த பிள்ளைகள் எல்லாம் என்னவெல்லாம் ஆக வேண்டும் என்று கனவு கண்டிருக்கிறார்களோ அந்த கனவை எல்லாம் நனவாக்கி கொடுத்து இந்த பிள்ளைகள் எல்லாம் நல்லபடியாக வாழ்ந்து இந்த பிள்ளை என்ன விரும்புகிறாரோ, என்ன சொல்லி வாழ்த்தினாரோ அந்த வாழ்த்துக்கள் எல்லாம் பலிக்க வேண்டும் என்று அப்பா உன்னிடத்திலே வேண்டி விரும்பி மன்றாடி பிரார்த்தனை செய்து உங்களுடைய பாதங்களிலே சரணாகதி அடைந்து உங்களுடைய இச்சா சக்தியை, ஞான சக்தியை, கிரியா சக்தியை, பஞ்சபூத சக்தியை, உயிர் சக்தியை, உயர் சக்தியை, பிராண சக்தியை இந்த பிள்ளைக்கு இந்த ஜீவகாந்த சக்தியை பெருமளவு கொடுத்து குருவருளையும் திருவருளையும் பரிபூர்ணமாக கொடுத்து இந்த பிள்ளை நடந்து விரும்பியவாறு வாழ பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஜெய் சாரம். Om Sai Ram. அப்படிங்க. ஆ ஆ எங்க வலிக்குது, எங்க முடியல சொல்லுங்க.